மலேசியர்களுக்கு மீண்டும் இலவச e Visa சலுகை இந்தியா நடைமுறைப்படுத்தியது. இந்தியாவிற்கு செல்லும் மலேசியர்களுக்கு e Visa சலுகையை இந்தியா நேற்று மாலை நான்கு மணி முதல் மீண்டும் நடைமுறைப்படுத்தியது. இந்த இ விசாவின் மூலம் மலேசியர்கள் இந்தியாவில் முப்பது நாட்கள் தங்குவதற்கான சலுகையை மீண்டும் பெறுகின்றனர். இந்தியா வழங்கி வந்த e Visa சலுகை கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதியுடன் காலாவதியானது. இந்த ஜூலை முதல் தேதியிலிருந்து மலேசியர்கள் இந்திய விசாவை பெறுவதற்கு சராசரி நூற்று ஐம்பது ரிங்கிட் செலுத்தி வந்தனர். கடந்த இருபத்தி ஓரு நாட்களாக கட்டண அடிப்படையில் இருந்த e Visa அமலில் இருந்த வேளையில் நேற்று மாலையிலிருந்து இலவச சலுகையுடன் அது மீண்டும் திறந்துவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய அரசாங்கம் அல்லது மலேசியாவில் உள்ள இந்திய தூதரகம் இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடவில்லை. இருந்தபோதிலும் இந்த சலுகை நேற்று மாலை முதல் வழங்கப்பட்டு இருப்பதை நாட்டின் முன்னணி பயண நிறுவனமான கே பி எஸ் டிராவல் ஏஜென்சியின் உரிமையாளர் கே பி சாமி உறுதிப்படுத்தினார். கடந்த ஜூன் முப்பதாம் தேதியுடன் காலாவதியான மலேசியர்களுக்கான e Visa சலுகை மீண்டும் திறந்துவிடப்பட வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் செயலாளர் மற்றும் சென்னை முன்னாள் மேயர் கராத்தே தியாகராஜனுடன் தாம் பேசிக்கொண்டு இருந்ததாகவும் அவர்களின் ஆலோசனையின் பேரில் ஓர் அதிகாரப்பூர்வமான கடிதத்தை அனுப்புமாறு கேட்டுக்கொண்ட நிலையில் இலவச e Visa நேற்று மாலை முதல் மீண்டும் திறந்துவிடப்பட்டுள்ளதாக கே பி சாமி தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.